எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நிர்வாண சாமியார் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த நிர்வாண சாமியார்கள் அப்படின்னா எதை சொல்கிறாங்கன்னு, அதை பற்றி எதை பற்றி விளக்குறாங்கன்னு, முன்னோர்கள் எதை பற்றி விளக்கி இருக்கிறாங்கன்னு அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, நிர்வாண சாமியார்னா நீலவானம் என்ற அர்த்தம். நீலவானன்ற அர்த்தத்தை தான் நிர்வாண சாமியாராக மாறிச்சு. ஏன்னா உங்களோட ஆத்மா வந்து நீர் வண்ண நிலையில் இருக்கும். உள்ளகிற ஆத்மா வந்து என்ன நிலையில் இருக்கும்? கண்ணாடி மாதிரி நீர் வண்ண நிலையில் இருக்கும். அதுக்காக அதை நிர்வாண சாமியார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாமியார்னா சாமி யாருன்னு தேடுறவன் பேர் சாமியார். அந்த நிர்வாணத்தை காலப்போக்கில் அது நீலவானமாக மாறி போச்சு. அதனால் அந்த நிர்வாணத்தை யார் தேடுறானோ அவன் பேர் சாமியார். இதுதான் நிர்வாண சாமியார்கள். இப்போ இருக்கிற நிர்வாண சாமியார்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு உக்காந்துக்கிட்டு அந்த கணக்கு கிடையாது. அதை ஞானம் அடையிறதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் செஞ்சுன்னு இருப்பாங்க. தன்னை உணர்ந்துட்ட பிறகு, தன்னை ஞானம் அடைஞ்சிட்ட பிறகு இயல்பு நிலைக்கு சில பேர் வந்துடுவாங்க. சில பேர் வராமையே அதே மாதிரியே அந்த கண்டினியூவே பண்ணின்னு இருப்பாங்க. ஆனால் அவர் எத்தனை பேர் ஞானம் அடைஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க நடவுடை பாவனை பார்த்தே கண்டுபிடிச்சலாம், இவர் ஞானம் அடைஞ்சவர், ஞானம் அடையாதவர். ஞானம் அடைஞ்சவர் எதையுமே குறிப்பிட்டு காட்ட மாட்டார், இதுதான் அதுதான். ஞானம் அடைஞ்சவர் உன்னை தான் குறிப்பிட்டு காட்டுவார். வெளியே இருக்கிற பொருளை எதுவுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். உனக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். இதுமாதிரி சில விதமான நடைமுறைகளை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் யார் ஞானம் அடைஞ்சவங்க, யார் ஞானம் அடையாதவங்க. ஓகேங்களா? இப்போது நிர்வாண சாமியார்னா இதுதான் அர்த்தம். நீர் வண்ணம், நீலவானம். உங்களோட ஆத்மா வந்து கிறிஸ்டல் பாடியில் இருக்குது. கிறிஸ்டல் பாடினா கண்ணாடி மாதிரி எதிர் ஒளி தன்மையாக இருக்குது. இதுதான் வெளிச்சமாக இருக்குன்னு நான். இந்த ஆத்மா தான் மனமாக இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் மனம் அது லொட்டு லொசுக்குன்னு தேடினா மனம் குழம்பிடும். உடல், மனம், உயிர், இந்த வெட்டவெளி, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் எதெல்லாம் பிரசன்னில் பார்க்குறியோ, உனக்கு கண்ணை முன்னா என்ன தெரியுது அது உண்மை. உனக்கு கண்ணை திறந்தா எது தெரியுது அது உண்மை. உனக்கு உணர்வு இருக்குது உண்மை. உனக்கு உணர்ச்சி இருக்குது உண்மை. அது முன்னாடி நீ அதை அதுக்கேற்ற மாதிரி நடைமுறை பண்ணுறது உண்மை. இதெல்லாம் நிறுத்தி பார்த்தா என்ன தெரியுதோ அதுதான், அது ஒரு உண்மை. புரியுதுங்களா? இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சா அது ஒரு உண்மை இருக்குது. அதில் தான் இந்த நீர்வண்ண சாமியார், நிர்வாண சாமியார், கிறிஸ்டல் பாடி, நீலவானம் அப்படின்ற நம்ம முன்னோர்கள் பேர் வச்சுக்கிறது இதுதான் அர்த்தம். இது மாறி மாறி வந்ததுனால நிர்வாண சாமியாரை கடைசியில் இதில் வந்து நிற்கிது. இதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தங்கள். நன்றி, வணக்கம்.